Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு திருப்புகழ் அமுதம் அதெல்லாம் கிடைத்த அற்புதமான அருணகிரியார் வழியில் முருகத்தலங்களை தரிசனம் செய்கின்றோம். நம்ம முருகத்தலங்கள்னு சொல்கிறோம், ஒரு சில தலங்கள் தான் முருகனுக்கே மட்டுமான தலம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பல தலங்களும் சிவதலமாக இருக்கும். அங்கு இருக்கக்கூடிய கந்த வேளை, குமரக்கடவுளை, தமிழ் கடவுளை நம்முடைய அருணகிரியார் பாடி பரவியுள்ளார். இப்போ நம்ம செல்ல வேண்டிய தலம் மானசீகமான பயணம் அப்படிதான் நான் உங்ககிட்டலாம் சொல்கிறேன். ஆனால் இந்த தலத்தை மட்டும் நீங்கள் எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, என்னோட நிஜமாவே வாங்களேன், கண்ணை மூடி வாங்களேன். ஏன் தெரியுமா? ஒவ்வொருவரும் யம பயம் நீங்கள் காண வேண்டிய அழகான தலம் அதுதான் இப்போ நம்ம தரிசிக்க இருக்கும் அற்புதமான தலம். என்ன தலம்? திருவாஞ்சியம், ஸ்ரீ வாஞ்சியம். கும்பகோணத்துலேருந்து தென்கிழக்கு திசையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை நாம் வந்து அடையலாம். திருவாரூர்லேருந்தும் வரலாம். இந்த தலம் பார்த்தீங்கன்னா கூந்தலூர் இதுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தலம், நாச்சியார் கோயில் இங்கேருந்துலாம் ரொம்ப கொஞ்சம் பக்கத்துலேயே வந்துடலாம். அப்பேற்பட்ட அற்புதமான தலம். இந்த இடத்துல சுவாமியை யமன் தவம் புரிகிறார். உள்ள போன உடனே இந்த கோயிலுக்குள்ள போறோம், அப்படியே கோடி கும்ப தரிசனம் கும்ப தரிசனம் கோடி புண்ணியம்னு உள்ள போயிட்டோம். உள்ள போகும் பொழுது நம்முடைய உள்ள நுழையும் பொழுது நம்முடைய இடக்கை இடப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் போகும். ஒரு அரை நிமிஷம் நடந்தோம்னா அங்கே தனியாக யமனுக்கு சன்னதி உண்டு. இங்கே யமனுக்கான அபிஷேகம் பூஜைகள் இதெல்லாம் இருக்கும். யம பயம் நீங்கும் தலம். கோயிலுக்குள்ள போகும்போது இடப்பக்கம் யமனுக்கான தலம், வலப்பக்கம் போனீங்கன்னா குப்த கங்கை அப்படின்ற ஒரு தலம். இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா இன்னொரு தீர்த்தம் யம தீர்த்தமும் உண்டு. ஆனால் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கைக்கு நிகராக குப்த கங்கை அப்படின்ற ஒரு அற்புதமான புனல் உண்டு. இப்போ ரொம்ப பராமரிப்பில்லை, ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய புனலின் பெயர், அதாவது குளத்தின் பெயர் குப்த கங்கை. இப்போ திருக்கோயிலுக்குள்ள நேராக பிரவேசிக்கலாம். யமனை பார்த்தோம், யம பயம் போயிடுச்சு. கங்கையில் வந்தோம், அப்படியே அந்த நீரை நம்ம மேலே தெளிக்கும் பொழுது புனிதமாகிவிட்டோம். ஏன் இங்க கங்கை இருக்கு? காசிக்கு நிகராக ஒரு ஆறு தலங்கள் உண்டுங்க. எல்லா தலத்தையெல்லாம் காசிக்கு நிகர்லாம் சொல்ல மாட்டாங்க. காசிக்கு நிகராக இருக்கும் ஆறு தலங்களுள் மிக முக்கியமான தலம் ஸ்ரீவாஞ்சியம். காசி மாநகர்ல ஒரு உயிர் பிரியும் பொழுது சிவபெருமான் அந்த உயிரின் காதுகளில், ஆத்மாவின் காதுகளில் ராம ராம என்ற இரண்டு எழுத்து மந்திரம், இரண்டு அக்ஷரங்களை சொல்லுவார், முக்தி கொடுப்பார். இந்த ஸ்ரீவாஞ்சியத்துல இறந்து போனா என்ன தெரியுமா? இறக்கும் ஆன்மாக்களை இங்கு குடிகொண்டிருக்கும் அம்பிகையானவள் தன் மடி மீது வைத்து முந்தானையால் அப்படியே அந்த உயிர்களுக்கான முகத்துல இருக்கிற வியர்வையெல்லாம் தொடச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா அந்த பிறவியில அப்படின்னு அம்பாள் ரொம்ப பரிவோடு பேசி சிவன் கிட்ட கொடுத்து முக்தி கொடுப்பார்களாம். அப்பேற்பட்ட தலம் திருவாஞ்சியம். ஆஹ் திருமாலும் திருமகளும் ஒரு சமயத்துல ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து திருமால் பல காலம் தவம் புரிந்து இந்த தலத்திற்கு வந்து திருமகளை மறுபடியும் கிடைக்க பெற்றார். திரு அப்படின்னாலே லக்ஷ்மி, அவள் மறுபடியும் திருமாலோடு சேர்ந்த தலம் என்பதால் திருவாஞ்சியம். ஸ்ரீனாலும் லக்ஷ்மி, ஸ்ரீவாஞ்சியம். சுவாமிக்கு பேரு இந்த இடத்துல வாஞ்சி அப்படின்றதுனால ஸ்ரீ வாஞ்சிநாதர் அப்படின்றதான் சுவாமிக்கு பேர். அம்பாளுக்கு மங்களாம்பிகைன்னு வாங்க, வாழ வந்த நாயகி அப்படின்ற பெயரும் அம்பாளுக்கு உண்டு. உள்ள போகும் பொழுதே நம்ம போவோம், போகும்போது வலது பக்கம் அப்படியே அம்பாளுடைய சன்னதியை பார்க்கலாம். நேராக போனால் சுவாமி சன்னதி. சரி, இவங்களெல்லாம் பார்த்தாச்சு, நம்ம கதாநாயகனுக்கு வந்துடலாம். யார்? அதுதான் நம்மளுடைய முருகப்பெருமான். இங்க ஆறு முகங்கள், பன்னிரண்டு கரங்கள், வேழமங்கை வேடமங்கையோடு மயில் மீது அமர்ந்த அற்புத திருமேனியில் கிழக்கு திசை நோக்கி முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய மயிலின் முகம் முருகன் வள்ளி தேவயானியோட கிழக்கு பக்கம் காட்சி தரார். அவர் ஏறி அமர்ந்திருக்கும் ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றேன்றார் இல்லையா? அந்த ஏறி அமர்ந்திருக்கும் மயிலின் முகமானது முருகப்பெருமானுடைய இடப்பக்கமா இருக்கா மயிலின் முகம். அப்படி இடப்பக்கம் முருகனுடைய அப்படி அமர்ந்திருக்கும் மயிலின் முகம் இடப்பக்கம் இருந்தா அதுதான் அசுர மயில் அப்படின்றது பேர். அது என்ன அசுர மயில்? அதாவது சூரபதுமன் தான் மயிலாகவும் சேவலாகவும் மரத்திலிருந்து மாறினார்ன்றது வரலாறு எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் கந்தசஷ்டி வைபவத்திலலாம் பார்ப்போம் இல்லையா? அப்ப இடப்பக்கம் முகம் இருந்தால் அது அசுர மயில், வலப்பக்கம் முகம் இருந்தால் அது பார்த்தீங்கன்னா தேவேந்திரன் மயில் அப்படிலாம் இருக்கு முருகனுக்கு. இங்க அசுர மயில் மீது அமர்ந்து கொண்டு நமக்குள் இருக்கும் அந்த அசுர தன்மையை அப்படியே அடக்கிவிடும் கோலமாக முருகப்பெருமான் இருக்கின்றார். இதுக்கு முன்னாடி என்ன தலம் பார்த்தோம்? கந்தன்குடி. அங்க எப்படி பாடுறார்? கந்தன்குடி தங்கிய பெருமாளே அப்படின்னு பாடின நம்முடைய அருணகிரியார் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை புகழ்ந்து வாழ்த்தி ரொம்ப அழகா பாடுறாரு. என்ன? திருவாஞ்சியத்தில் அமரர்களோடு அமர்ந்த பெருமாளே அப்படின்னு தேவர்களுக்கு அருள் செய்த பெருமாளேன்ற மாதிரியான வரியில தான் பாடலை நம்முடைய அருணகிரியார் நிறைவு செய்கின்றார். இங்க வந்தா உடல்ல இருக்கிற வியாதிகள் நம்ம தூய்மையாவதற்கு கங்கா ஸ்நானத்திற்கு நிகராக குப்த கங்கை. அது மட்டுமல்ல, யமபயம் போக்கும் தலம். அதனால்தான் யமனுக்கே இங்க சன்னதி உண்டு. யமனும் வழிபாட்டிற்குரியவராக இருக்கின்றார். யமனும் இங்கே நித்திய தவத்தில் சிவபெருமானு நித்தியம் தவம் செய்பவராக இருக்கின்றார். யமன் மட்டுமல்ல, இங்க பைரவரும் சிவதவத்தில் இருக்கின்றார். அதனால இங்க இருக்கக்கூடிய சிவனை வணங்கினால் யமபயம் இல்லை. முருகனை வணங்கினால் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும். கூற்றுனா யமன், கூற்றுவன்னு பேர். அந்த கூற்று எதுவுமே செய்யாது. அதனால இங்க வந்து நேரா சுவாமி அம்பாளை பார்த்து அவ வாழ வைக்கும் நாயகி இல்லையா, வாழ வந்த நாயகின் ரொம்ப அற்புதமான நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் அம்பிகையினுடைய எழில்மிகு ரூபம். இங்க வந்து உங்க வீட்டு பெரியவங்க யாராவது பெரியவங்க நமக்கு தவறி போயிருந்தாங்கன்னா அவங்களுக்காக மோட்ச தீபம்னு ஒன்று விற்பாங்க. இங்கே அதை பணம் கொடுத்து வாங்கி அவர்களுடைய பெயரில் அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் மாதிரி ஒரு மோட்ச தீபம் முடிஞ்சா போடுங்க. சுவாமி ரொம்ப அற்புதமாக இருப்பார். ஆறுமுக அழகனாக இருக்கும் முருகனை வணங்கி கந்தர் அலங்காரத்தில் இருக்கும் நாளன் செய்யும் மனிதானேன் செய்யும் என்னை நாடி வந்த கோளன் செய்யும் பாட்டை பாடி இங்கே இருந்த திருவாஞ்சியத்தில் அமரர் பெருமாளேன் பாடுறார் இல்லையா, அந்த ஒரு திருப்புகழையும் பாடி பரவினார். வாழ்க்கையில் ஆரோக்கியத்தோடு யமபயம் அற்று நல்லதொரு வாழ்க்கையை, ஆரோக்கிய வாழ்க்கையை, தர்மம் செய்யும் வாழ்க்கையை, அப்படியே ஆன்மீகத்தில் ஈடுபாட்டோடு இருக்கும் வாழ்க்கையை நாம் அனைவரும் பெற்றுவிடுவோம். காசிக்கு நிகரான தலம் திருவாஞ்சியத்திற்கு வாருங்கள். லக்ஷ்மி தேவியின் கடாட்சமும் அவள் திருமாலை இங்கே வந்து அடைந்ததால் அவளுடைய கடாட்சம் அருள் செல்வ வளம் இங்கே வந்தால் பரிபூரணமாக உண்டு. அப்ப இதை காட்டிலும் என்ன தலம் சிறப்பாக இருக்க முடியும்? அதனால ஸ்ரீவாஞ்சியம் வந்து அந்த அருளை பரிபூரணமாக பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.